இன்றைக்கி வீடியோவில் பூரி மசால் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு நான் மூணு உருளைக்கிழங்கு சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இப்போது கட் பண்ண உருளைக்கிழங்கை குக்கரில் போட்டு தேவையான அளவு தண்ணி ஊற்றி மூணு விசில் விட்டு எடுத்துக்கலாம். இப்போது மசாலுக்கு தேவையான காய் கட் பண்ணிக்கலாம். நான் மூணு பெரிய வெங்காயத்தை நீள வாக்கில் கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். ஒரு மீடியம் சைஸ் தக்காளி எடுத்துக்கிட்டேன். உங்களுக்கு புளிப்பாக வேணால் இன்னொரு தக்காளி போட்டுக்கோங்க. எங்களுக்கு புளிப்பு வேணால் நான் மீடியம் சைஸ் தக்காளி எடுத்துக்கிட்டேன். அஞ்சு பச்சை மிளகாவும் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போது சைடில் பூரிக்கு தேவையான மாவு பிசைஞ்சிக்கலாம். ரெண்டு கப் கோதுமை மாவு, ஒரு ஸ்பூன் உப்பு, தேவையான அளவு தண்ணி ஊற்றி நல்லா பிசைஞ்சிக்கோங்க. லாஸ்ட்டாக ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி பிசைஞ்சு வச்சுருங்க. இப்போ உருளைக்கிழங்கு மூணு விசில் வந்துருச்சு. இப்போ தோல் உரித்து எடுத்துக்கலாம். தோல் உரித்து மசிச்சு வச்சுக்கோங்க. இப்போ மசாலா எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி பட்டை கிராம், பச்சை மிளகாய், கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயத்தை போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கினதும் ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வதக்கி விட்டுக்கோங்க. கட் பண்ணி வச்சுருக்க தக்காளியும் போட்டு நல்லா வதக்கி விடுங்க. மசிச்சு வச்சுருக்க உருளைக்கிழங்கையும் எடுத்து போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. இப்போது மசாலுக்கு தேவையான தண்ணி ஊற்றிக்கோங்க. ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள், தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. இப்போ மசாலா நல்லா கொதிச்சிருச்சு. மசால் கொஞ்சம் கெட்டியாகுன்றதுக்காக நாங்கள் இன்றைக்கி கார்ன்ஃப்ளவர் மாவு தான் கரைச்சி எடுத்துக்கிட்டேன். கரைச்சி ஊற்றிக்கிட்டேன். உங்கள் வீட்டில் கார்ன்ஃப்ளவர் மாவு இல்லைன்னா கடல மாவு ஊற்றிக்கோங்க. ரெண்டுக்கும் பெரிய வித்தியாசம் இல்லை. எது ஊற்றினாலும் கொஞ்சம் கெட்டியாகும்.
இப்போது பூரி போட்டு எடுத்துக்கலாம். பூரி உருட்டியாச்சு. எண்ணெய் காஞ்சதும் எண்ணெயில் பூரி போட்டு எடுத்துக்கலாம். பாருங்கள், நல்லா உப்பி வருது. இப்போ பூரியும் பூரி மசாலா ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்குது. சாப்பிட்டு பார்க்கலாம் வாங்க. நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு சுவை எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.